ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சன் ரெசிப்பியில் வெஜ்ஜு ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். வீட்டிலே இருக்கிற காய்கறி வச்சு எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். எந்த ஒரு சாஸும் ஊற்றாமல் நான் செய்ய போகிறேன். வாங்க செய்முறையை பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதித்து வரட்டும். அரை மணி நேரம் ஊற வச்சுருந்த பாஸ்மதி ரைஸை இப்போ சேர்த்துக்கிறேன். தண்ணி கொதிச்சதும் நார்மல் ரைஸில் கூட நீங்கள் செய்யலாம். நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸில் செய்கிறேன். அரை மணி நேரம் ஊற வச்சுருந்த ரைஸ் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதுக்கு நல்லா கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ரைஸ்க்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். ஆயில் எதுக்கு விட்டுருக்கேன்னா ஒன்றோடு ஒன்று சாப்பாடு ஒட்டாமல் வரும், உதிரி உதிரியாக இருக்கும். அதுக்காக ஆயில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரைஸ் வந்து ஒரு 75% வெந்தால் போதும், ஃபுல்லாக வேகணும்னு அவசியம் இல்லை. ஒரு 75% வெந்ததுக்கப்புறம் வடித்து எடுத்திருக்கேன். இப்போ ஒரு வாணலில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதும் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி சோயா சாஸ், வினிகர் எதுவுமே சேர்க்காம செய்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலரி விட்டுக்கோங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யலான்னு நம்ம செஞ்சிட்ருக்கோம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போது உங்கள்கிட்ட என்ன காய்கறி இருக்கோ அதை வச்சு செய்யலாம். நான் இன்றைக்கி பீன்ஸு, குடமிளகாய், கேரட் வச்சு செய்கிறேன். இதில் நீங்கள் கோஸ் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை பட்டாணி உரிச்சது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூட செய்யலாம். இதில் இன்றைக்கி நான் பீன்ஸு, கேரட்டு, குடமிளகாய் இது மூணுமே வச்சு செய்கிறேன். பொடி பொடியாக இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சதை நான் எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
ஆல்ரெடி சாதத்தில் நான் உப்பு சேர்த்துருந்தேன். இப்போது நான் இந்த வெஜிடபிளுக்கு மட்டும் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு சேர்த்துருக்கேன் உப்பு. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போது ஒரு அரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போது சாதத்தை வடித்து வச்சிருந்த சாதத்தை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நான் உப்பு சேர்த்துருக்கேன், அதனால் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கலரி விட்டுக்கோங்க. சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரியாக இருக்குது பாருங்கள். Fried rice masala, soya sauce, vinegar எதுவுமே சேர்க்காம ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி கூட. அவ்வளோதான், செஞ்சாச்சு. ஈஸியான ரெசிபி இது. 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. சூடான ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வீடியோலாம் உங்களுக்கு அப்டேட் ஆகும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணுங்கன்னா. Thank you friends.